இல்ல அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ செய்யும் துஆ அல்லாஹ்வுடைய நம்முடைய பிரச்சனைகளை முன்வைக்கும் போது எடுத்து வைக்கும் போது நம்முடைய கவலைகளை நீ ஸலா துஆ இதை மறந்து நம்முடைய வாழ்வில் இருக்கக்கூடிய எந்த கவலைகளையும் எந்த தெரப்பி தெரப்பி சென்றாலும் எந்த எந்த மருத்துவ நபரிடத்திலே சென்றாலும் மனநல ஆலோசனத்திலே சென்றாலும் நீங்க அல்லாஹ் நம்மை சீர்படுத்துவானா கடைசியாக ஒரு ஒரு விஷயத்தை சொல்கிறேன் இதை செய்யுங்கள் இறைவன் கவலையை நீக்குவார் சுருல்லா சல்லா வழிகு செல்லும் செய்தது அபு மாமாவிற்கு தன் மகளுக்கு கவலையில் வந்தவருக்கு மகிழ்ச்சி அடைவதற்கு சுருல்லா சொல்லிக் கொடுத்தது ஆக்கு சுருல்லாஹி சொல்லாஹ் வழிகு செல்லும் சொன்னார்கள் இறைவனுக்கு மிக விருப்பமான செயல் கவலையில் இருக்கக்கூடிய ஒருவனுடைய உள்ளத்தில் மகிழ்ச்சியை ஏற்படுத்துதல் உங்களால் ஒரு கவலையில் கடலில் இருக்கக்கூடியவனுக்கு கஷ்டத்தில் இருக்கக்கூடியவனுக்கு பொருளாதார நெருக்கடியில் இருக்கக்கூடியவனுக்கு குடும்ப உறவுகளை பிரிந்து வாழக்கூடியவனுக்கு ஒரு மிகப்பெரிய செல்வத்தையோ ஒரு உறவையோ அமைத்துக் கொடுக்க முடியாமல் இருக்கலாம் சென்று ஆறுதல்